புதின் வருகை வரலாற்றை மாற்றி எழுதிய மோடி, இந்தியாவை நோக்கி ஓடி வந்த அமெரிக்கா. உலக வல்லரசின் அதிபர் இந்தியா வந்த தருணத்திலிருந்து உலக அரசியலின் கவனம் முழுவதும் டெல்லி மீது மையம் கொண்டிருக்கிறது. புதினின் விமானம் தரையிறங்கும் அந்த நொடியில் தொடங்கி பிரதமர் நரேந்திர மோடியின் காரில் சென்றது முதல் ஒவ்வொரு நிகழ்வையும் சர்வதேச தலைப்புச் செய்தியாக மாறியது. இந்தியா ரஷ்யா உறவு இதுவரை இல்லாத அளவு வலுப்பெறும் என்று உலகம் கணித்த தருணம் அது. இரு நாடுகளும் எரிசக்தி, ராணுவம், விண்வெளி, தொழில்நுட்பம் என பல துறைகளை தொடும் பெரிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டன. அந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தான அந்த நொடி உலகமே இந்தியா பக்கம் திரும்பியது. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், இந்தியன் என கொண்டாடுங்கள். புதின் மோடி சந்திப்பு முடியும் முன்பே அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை மணி அடித்தது. இந்தியாவின் சக்தி வேகமாக உயர்கிறது, இந்தியாவை நாம் பின்தொடர வேண்டும், அப்படி இல்லை என்றால் அமெரிக்கா பின்னால் தள்ளப்படும் என அரசியல் வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்தியாவை நண்பனாக்காமல் உலக அரசியலில் முடிவெடுக்க முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்த தருணம் இது. புதின் தனது சுற்றுப்பயணத்தை முடித்து இந்தியாவை விட்டு செல்லும் நேரத்தில் அமெரிக்கா எடுத்த முடிவு சர்வதேசையே அதிர வைத்துள்ளது. எந்த முன்னறிவிப்பும் இன்றி வெள்ளை மாளிகை திடீரென புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையை வெளியிட்டது. அந்த கொள்கையின் மிகப்பெரிய அறிவிப்பு வெளியானது. இந்தியாவை அமெரிக்காவின் முக்கிய கூட்டாளி நாடாக அறிவித்தது. இது சாதாரண அரசியல் அறிக்கை அல்ல. உலகின் இரண்டு பெரிய சக்திகள் ரஷ்யாவும் அமெரிக்காவும் நாளில் இந்தியாவை மையமாக வைத்து முடிவெடுக்கின்றன என்பது வரலாறே எழுதாத சம்பவம். அமெரிக்காவின் அறிக்கையில் வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், செயற்கைக்கோள் பாதுகாப்பு, சைபர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல துறைகளில் இந்தியாவுடன் நீண்டகால ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தப் போவதாக கூறப்பட்டுள்ளது. வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறுகையில், உலக பொருளாதார வளர்ச்சி, பாதுகாப்பு, தொழில்நுட்ப முன்னேற்றத்தில் இந்தியா முக்கிய சக்தி. அமெரிக்காவுக்கு இந்தியாவுடன் நீண்டகால நட்புறவு மிகவும் முக்கியம் என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தோ பசிபிக் பகுதியில் சீனாவின் நிலை உயர்ந்து வரும் நிலையில் இந்தியா அமெரிக்கா சேர்ந்து செயல்படுவது அந்த பகுதியின் பாதுகாப்புக்கு முக்கியமான ஆதரவாக இருக்கும் என்றும் அமெரிக்கா நம்புகிறது. இராணுவ பயிற்சி, ஆயுத தொழில்நுட்பம், செயற்கைக்கோள் பாதுகாப்பு, சைபர் குற்ற தடுப்பு போன்ற துறைகளில் இந்தியா அமெரிக்கா ஒத்துழைப்பு அதிகரிக்கப் போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய அதிபர் புதின் இந்தியா வந்து சென்ற உடனேயே அமெரிக்கா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பது தற்போதைய உலக அரசியல் சூழலில் மிகுந்த முக்கியத்துவம் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவின் நிலை இன்று எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்பதற்கான சிறந்த சான்று இந்த சந்திப்பே. புதின் மோடி சந்திப்பு ஒரு நிகழ்ச்சி மட்டுமல்ல, அது உலகத்திற்கு இந்தியா சொல்லும் ஒரு மெசேஜ். இந்தியா இப்போது உலக முடிவுகளை மாற்றக்கூடிய நாடாகிவிட்டது.
மோடி தலைமையின் கீழ் இந்தியா எடுத்திருக்கும் இந்த டிப்ளமேட்டிக் உயர்வை உலகம் அதை உணரத் தொடங்கியுள்ளது. இது பிரதமர் நரேந்திர மோடி உருவாக்கிய புதிய இந்தியாவின் எழுச்சி. முன்பு யாரோ எடுத்த முடிவுகளின் பின்னால் ஓடிய நாடு இன்று உலகமெங்கும் முடிவுகளை மாற்றும் நாடாக மாறியுள்ளது. இந்தியர்கள் இன்று இந்த தருணத்தை உணர வேண்டும். இது சாதாரண நாள் அல்ல. இது புதிய வரலாறு எழுதப்பட்ட நாள். எந்த நூற்றாண்டை யார் வழிநடத்தப் போகிறார்கள் என்று உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. பதில் மிகவும் தெளிவு. India. India rises unstoppable.